வணக்கம் நண்பர்களே, Annai herbals and food சேனலுக்கு உங்கள் வரவேற்கிறேன். இன்றைக்கி வீடியோ வந்து பரங்கி சக்கையை எப்படி பக்குவம் பண்ணுறது, அதை மருந்தாக எப்படி மாற்றுறது, அது கடினமாக வரும், அந்த கடினமாக வர்றதை எப்படி வந்து பவுடராக மாற்றுறதுன்றதை பக்குவப்படுத்துறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பரங்கி சக்கையை வந்து பெருசாக இருக்கிற துண்டை இந்த மாதிரி சில்லி சில்லியாக வந்து பொழந்துடணும். முதல்ல ரொம்ப கடினமாக இருக்கும், ஆரம்பிப்போம். ரொம்ப கடினமாக இருக்கும், பொறுமையாக அடிக்கணும். கொஞ்சம் வெயிட்டான இந்த மர உலைகள்லாம் அடிச்சிங்கன்னா இது இடி வாங்காது. இந்த மாதிரி இரும்பு நல்லா இரும்பாக இருக்கிறதுல வச்சு தான் இடிக்கணும். மிக்சியில் போட்டுலாம் அரைக்கணும் முயற்சி பண்ணிங்கன்னா மிக்சி பிளேடு உடச்சிக்கும். இது வந்து கல்லில் வச்சு இல்லை சுற்றி வச்சு ஒன்று ஒன்றா நசுக்கி தான் அதை பவுடர் ஆக்கணும். இந்த மாதிரி கட்டியாக இருக்கிற சிதில் வந்து தட்டையான ஒரு இடத்துல வச்சு சுற்றியில் இப்படி தட்டிக்கங்க. ரொம்ப சிரமப்பட தேவையில்ல. தட்ட தட்ட அப்படியே அமுகும். நீங்கள் உலகில் போட்டு என்ன அடித்தாலும் அந்த மாதிரி ஆகாது. இந்த மாதிரி தட்டையை வச்சு தட்டிக்கங்க. தட்ட தட்ட சப்பியாகவும் இடிக்க இடிக்க தூள் தூளாக பிரியும். இது பரங்கி சக்கைன்னு சொல்லிட்டு நீங்கள் கடையில் வாங்கிட்டு நீங்கள் சமைக்க அதை வந்து மருந்தாகவே செய்யறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அது வந்து அவ்வளோ வேலை. அது அதான் அதில் நேக்காக செஞ்சோம்னா அது எப்படி அதை மருந்தாக மாற்றணுன்ற முறை தெரிஞ்சால் தான் அந்த மருந்தாக்கி சாப்பிட முடியும். ஆனால் பரங்கி ஆனால் நீங்கள் கடையில் போய் வாங்கினா மரக்கட்டை மாதிரி கிடைக்கும். இந்த ஃபோட்டோவில் காட்டுற பாருங்க, அந்த மாதிரி மரக்கட்டை மாதிரி கிடைக்கும். அதை எப்படி பக்குவம் பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா செய்கிறேன். செய்முறை பார்த்துங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் அது சாதாரணமாக தீக்கும் நோயை. நீங்கள் நசுக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த அவுள் பாகத்துக்கு வரும். அவுள் எப்படி தட்டையாக வருமோ அந்த பாகத்துக்கு வரும். இந்த மாதிரி பாகம் வந்தோடனே தான் பாலில் வைக்கணும். அந்த மாதிரி பொறுமையாக எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு தட்டி எடுத்துக்கங்க. பெருசு பெருசாக வர்றது சில்லு சில்லாக்கி அந்த சில்லு சில்லாகிறது அவுள் மாதிரி தட்டி பாலில் வேக வைக்கணும். அடுத்து நம்ம பாலில் வேக வைக்கிறத பார்ப்போம். இந்த தட்டி வச்ச பரங்கி சக்கையை வந்து ஒரு அரை லிட்டர் பாலில் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குவோம். ஸ்டவ் வச்சு இந்த சின்ன பர்னர் இருக்கிற பக்கம் வச்சு அதுலேயும் மெல்லிசாக வச்சிடணும். ரொம்ப வேகமாக எரியாமல் மெல்லிசாக எரியிற மாதிரி கிண்டி கொடுக்கணும். பால் சூடாக இருந்தவுடனே அடி பிடிக்கக்கூடாது. அதனால் பிரட்டி பிரட்டி எடுத்துக்கணும். வானலில் வச்சு செஞ்சுட்டா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த 600 ml பால் வந்து அந்த மருந்து இருக்குங்களா பரங்கி சக்கையோட உறவாடி சேர்ந்து கலந்து அதுக்குள்ளே ஊறி ஏறிடணும். அந்த மாதிரி பக்குவமாக அடி. இன்னும் சொல்லணும்னா பாலே கொஞ்சம் ஒரு துளி கூட இருக்கக்கூடாது, எல்லாமே நம்ம இதில் ஏறிடணும் மருந்தில். நல்லா பால் வந்து இதில் உருவாயிடுச்சு. இப்போது ரொம்ப ஏன்னா இடிக்கும் போது தூள்லாம் இருக்கும், அந்த தூள்லாம் போய் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இது வானலில் போட்டு கிண்டிங்கன்னா உங்களுக்கு வாட்டமாக வந்து அடி பிடிக்காமல் கிண்டலாம்.
இந்த மாதிரி பெரிய தட்டில் வந்து காய வச்சுக்கலாம். இந்த ஈரம் வந்து காயறதுக்கு 2-3 மணி நேரம் வெயிலில், இல்லை ஒரு 2 நாள் கூட வெயிலில் வைக்க வேண்டியிருக்கும். ஈரப்பதத்தை பொறுத்து இருக்குது, கிளைமேட்டை பொறுத்து இருக்குது. அதுக்கப்புறம் நிழலுக்கு மாற்றணும். ஈரப்பதம் குறைஞ்ச உடனே நிழலுக்கு மாற்றிடணும். ரொம்ப வெயிலில் காய வச்சோன்னா அதில் சத்து பூரா சூரிய சக்தி வந்து உறிஞ்சிரும். அப்படி விடக்கூடாது. எடுத்து இது காஞ்ச உடனே பவுட்ரு பண்ணுற வேலையை பார்ப்போம் வாங்க. பார்த்திங்கன்னா அவுள் மாரி தட்டினது வந்து அந்த பாலை பூரா உறிஞ்சிட்டு அது எந்தெந்த பாகத்தை தட்டும் போது எந்த சைஸில் இருந்துச்சோ அந்த சில்லு சைஸுக்கே வந்துச்சு. காய காய ஸ்ட்ராங்காக வருது பாருங்க. பரங்கி சக்கை வந்து பதமாக ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் மிக்சியில் நேராக போட்டு அடிக்கலாம். இருந்தாலும் வந்து உரலில் போட்டு கொஞ்சம் இடிச்சிட்டு ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டு மிக்சியில் போட்டிங்கன்னா மிக்சி கொஞ்சம் லைஃப் வரும். இல்லைன்னா மிக்சி பிளேடு கொஞ்சம் வீணாகிடும். நம்ம கொட்டிக்கலாம். பவுட்ரு வந்து ரொம்ப நைஸாக இருக்கணும். அப்படி வாயில் போட்டால் சர்க்கரை கரையிற மாதிரி கரையணும். அந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது பவுட்ரு. இது அதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி இடிச்சுனே இருக்கணும் இல்லையா, ஃபுல்லாக இடித்து கொஞ்சம் மாவான உடனே ஜலிக்கணும். ஜலிச்சுட்டு மறுபடியும் திப்பி இடிக்கணும். அந்த மாதிரி ஜலிச்சு ஜலிச்சு இடிச்சிக்கலாம். இந்த துணியில் ஜலிச்சா ரொம்ப நைஸாக வரும். அப்படி முடியலன்னா நம்ம நைஸ் ஜல்லடை, 100 நம்பர் ஜல்லடைன்னு சொல்லுவாங்க, ரொம்ப நைஸாக இருக்கும். அந்த ஜல்லடையில் ஜலிச்சு எடுத்துக்கலாம். இந்த கட்டியானது வந்து ஓரளவுக்கு தூளானோடனே நீங்கள் ஜலிக்க ஆரம்பிச்சிடணும். நீங்கள் ஃபுல்லாக பவுடர் ஆக்கிட்டு தான் ஜலிக்கணும்னு நினச்சிங்கன்னா அது இடி வாங்கிட்டே இருக்கும், வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த பெரிய பெரிய கட்டி இல்லாமல் சின்ன தூளாக மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து ஜல்லடையில் போட்டு ஜலிச்சிக்கலாம். தூள் விழுதுங்களா? இதை நீங்கள் மிக்சியில் போட்டு இன்னும் நைஸாக கூட அரைச்சிக்கலாம். சரி, இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம இடித்து இடித்து இது பண்ணிக்கலாம். அலசி அலசி இடிச்சிக்கலாம். பரங்கி சக்கி அந்த மாதிரி ஜலிச்சு எடுத்து வச்சுக்கிறோம். சுத்தி பண்ண பரங்கி சக்கை. நிறைய மருந்துகள் செய்யும் போது என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு சீட்டு எழுதி போட்டால் எந்த பொருள் எதில் இருக்கிறது டக்குன்னு ஞாபகம் வரும். சுத்தி பண்ண பரங்கி சக்கை இந்த மாதிரி போட்டு காற்று போக டப்பாவில் மூடி வச்சுக்கிட்டு மருந்து செய்யும் போது பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லையா, கோதுமை சத்து எடுத்தோம் இல்லையா, அந்த கோதுமை சத்து ஒரு டீஸ்பூன், இந்த பரங்கி சக்கை தூள் ஒரு டீஸ்பூன், இந்த ரெண்டையும் வந்து கஞ்சி போல் காய்ச்சி கோதுமை சத்தில் போட்டு காய்ச்சி சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம். இது கூட பாதாம் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும், புஷ்டி கொடுக்கும், உடம்பு எடை கூடும், உடம்புல வந்து ரத்த சத்து அதிகமாகும், எலும்பு மஜ்ஜையெல்லாம் வந்து பலப்படும், மூட்டுக்கு மஜ்ஜையை உற்பத்தி பண்ணி கொடுக்கும், மூட்டோட அந்த வழுவழுப்பு தன்மையை உற்பத்தி கொடுக்கும். 3 பொருள் சேர்ந்தாவே நல்லா வேலை செய்யும். பரங்கி சக்கை, கோதுமை சத்து, பாதாம் அரைச்சது கஞ்சி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இது மருந்தில் போடும்போது நம்ம பயன்படுத்திக்கலாம். பரங்கி சக்கை பக்குவம் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து டேரெக்டாக இதை வந்து எந்த லேகியத்துலேயோ மருந்துலேயோ சேர்த்துக்கலாம்.